அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ராசி பலன்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அதிக பயணங்கள் இருக்கும். இந்த ஆண்டு பயணங்கள் போய் வரும்பொழுது கவனமாக போயிட்டு வரணும். ட்ராவல் பண்ணும்போது கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உடைமைகள், அதாவது நீங்கள் கொண்டு போகக்கூடிய சூட்கேஸு, பெட்டி, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலவுகளை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பத்தில் ஒரு பங்காவது சேமிப்புகளை கொண்டு வரணும். நீங்கள் அதாவது இன்றைக்கி ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாயாவது ஒரு சேமிப்பாக எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். அதேமாரி உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபரிடம் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது ஆண்கள் வந்து பெண்களிடம் பேசும்பொழுது கவனமாக பேசணும், பெண்கள் வந்து ஆண்களிடம் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப ஃபுல்லாக முயற்சி போட்டு செய்யணும். அவங்க வந்து சும்மா எப்பயும் போல் கடந்த ஆண்டுகள் மாதிரியோ யதார்த்தமாக இல்லாமல் ரொம்ப எஃபோர்ட் போட்டு செய்யணும். அதே சமயத்தில் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சந்தேகப்படுறது, தேவையற்ற பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். அதுமாதிரி புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு ஆண்டு தள்ளி போட்டு அடுத்த ஆண்டுகளில் வந்துட்டு புது முயற்சிகளை வந்து நீங்கள் தொடரலாம். அதேமாதிரி அரசு துறைகளில் வேலை செய்வங்க, அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நிதானம் தவறி அவங்களுடைய பேச்சுக்களோ நடவடிக்கைகளோ இருந்தால் தேவையற்ற எதிரிகளை சந்தாரி சம்பாதிக்கக்கூடிய சூழல்கள் வந்துடும் அவங்களுக்கு. அதேமாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட வேலைகள், அந்த ஃபைல்ஸ் எல்லாம் முக்கியமான ஃபைல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஃபைல்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சின்ன துறைகளாக இருந்தாலும் சரி, பெரிய துறைகளாக இருந்தாலும் சரி, புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அது இல்லாமல் மாணவர்கள் வந்து இந்த ஆண்டு படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க கொஞ்சம் கவனம் செதறினாலும் சில பரீட்சைகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தவற விட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அதேமாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுகளில் கணவன் மனைவியிட பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு முரணான பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறணும், பொறுமையை கைப்பிடிக்கணும். அதேமாதிரி சொந்த பந்தங்களுடைய பேசும்பொழுதும் கூட ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் ஒன்று பேச உங்கள் கூட இருக்க உறவுகள் வந்து வேறு மாதிரி அதை புரிந்துக்கிடுவாங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் அந்த மாதிரி சண்டை சச்சரவுகளில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ஆண்டு வந்து அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொதுவாக எல்லாருக்குமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலம் போகிற இடத்துல, அதாவது கழிவு உறுப்புகள் போகிற பாதைகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், ஃபைல்ஸு பைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த ஆண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம். இதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்கள் வந்து அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னா வைரக்கல்களை அணியலாம். வைரக்கல்களை அணியும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களையும் கொஞ்சம் உங்கள் ஜோதிடரிடம் வந்து கேட்டு அதை முறைப்படுத்திக்கிட்டு அப்புறம் அணியுங்க. ஜென்ரலாக அணியணும் அப்படின்னீங்கன்னா வைரக்கல்களை அணியலாம். அந்த வைரக்கல்களை அணியும் போது மே ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான எனர்ஜிகள் கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆண்டுக்கான எல்லா ராசி பலன்களும், எல்லா ராசிக்குரிய ராசி பலன்களும் அடுத்தடுத்த பதிவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. மீண்டும் அடுத்த ராசியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.